வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு ஒரு தலையீத்து கிடாரி மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடு பாருங்க, மாடோட ஹைட் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீட்டு நெட்டில் நல்ல மாடுங்க. நல்ல நீட்டு நெட்டில் மாடோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நெஞ்சு உயரத்துக்கு இருக்குங்க. மாட்டோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மாடு வந்து நல்ல பை செட்டில் இருக்குது. இந்த மாடோட டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாடு சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் tharamangalam அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு இருக்குது. மாடோட பை செட்லாம் பாருங்கள், நல்ல பை செட் இறங்கிடுச்சுங்க. இன்னும் மாடு கண்ணு போகிறதுக்கு இன்னும் 12லேருந்து 15 நாள் கண்டிப்பாக டைம் இருக்குதுங்க. நம்ம சொல்லிடுறோம், 12லேருந்து 15 நாள் டைம் இருக்குது. மாடு நல்லா பை எடுத்துக்கிச்சுங்க, நல்ல பை எடுத்துக்கிச்சு. காம்பு வரிசைலாம் காட்டுறோம் பாருங்கள். 4 காம்பு வரிசை, நல்லா ரோஸ் கலர் காம்பு வரிசை, நல்லா நீளமானதாகவும் கேப்பு விட்டும் நல்லா நச்சுன்னு இருக்குங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாடு கண்ணு போட்டது அப்படின்னா ரெண்டு வேளையும், இரண்டு காலை மாலை ரெண்டு வேளையும் சேர்த்து 10 லிட்டர் நாங்கள் பால் அளவு சொல்கிறோங்க. 10 லிட்டர் மட்டும்தான் சொல்கிறோம். மேலே கூட மேல் கறவை கூட வரலாம். நம்ம சொல்கிறது குறைஞ்சபட்சமாக சொல்கிறது 10 லிட்டருங்க. மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க, முதுகு மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. சுழியில் சுத்தபத்தமான மாடு. மாட்டோட பல் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தாங்க. தலையீத்து கெடாரியில் நீங்கள் மாடு இந்த அளவுக்கு கனம் இருக்குது. நீங்கள் நினச்சி பாருங்கள், இன்னும் 2 பல்லு போட்டு 4 பல்லு கெடாரியில் வரும்போது இந்த மாடு எந்த அளவுக்கு மாடு நல்லா ஒசந்து எந்த அளவுக்கு நீட்டு நெட்டில் மாடு வரும்ன்ட்டு நீங்கள் வாங்கிக்கிட்டீங்கனாலும் இன்னும் 4-5 ஈத்துக்கு மேலே வச்சுக்கலாம். மாடு பாருங்கள், இந்த மாடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா 47,000 மட்டும்தாங்க சொல்கிறோம். உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கால் பண்ணி பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிக்கல, இந்த விலைக்கு அதிகமாக தெரியுதுன்னா நீங்கள் கம்மியாக கொடுக்குற இடத்துல வாங்கிக்கோங்க. நம்ம போடுற விலை மார்க்கெட்டை விட கம்மியாக தாங்க போடுறோம். எங்ககிட்ட மாடு வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு மாடு தரமாக கொடுப்போன்ட்டு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணி பேசிட்டு வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.